கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய மையப்பகுதி சொல்லுகிறது, உன் சன்னதியினாலே பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னார். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, உன் சந்ததியினாலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குறுதி. உன் நிமித்தம் உன்னுடைய சந்ததிகள் எல்லாம் பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிக்கப்படும். குடும்ப தலைவராய் இருக்கின்றவர்கள் கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வார்களே என்றால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற மனப்பக்குவம் உள்ளவர்களாக இருப்பார்களே என்றால், தங்களுடைய சந்ததியை ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாக அவர்கள் நிமித்தம் அது மாற்றப்படும் என்பதற்கு ஆதாரமாக எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவருடைய பணியாளர்கள் மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு அடித்தளமாய் இருக்கக்கூடியவர்கள். அந்த இறைபணியாளர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய திட்டத்தின்படி நம்முடைய வாழ்க்கை முறைகளையும் அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருப்போமே என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய காரியங்கள் மிக மேன்மையானதாக, மிக மகிமையானதாக இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள தேவ சித்தத்துக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். என் நிமித்தம்தான் என்னுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்கிற உணர்வை ஒவ்வொரு குடும்பத்தினுடைய முதியவர்களும் எண்ணி பார்த்து செயல்பட, நாம் அவர்கள் உணர்வுள்ளவர்களாக மாற்றப்பட நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆண்டவர் நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட நான் தேவனுக்கு உகந்தவனாய் வாழ்ந்து தேவ திட்டங்களின்படி நடப்பேன் என்கிற உறுதிமொழியோடு செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, எங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட எங்களையும் காரணகர்த்தாவாக வைத்திருக்கிறீர். அதற்கு ஏற்றபடி எங்களை முழுமையாய் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.